Friends, welcome to aquashots channel. இந்த சேனல் அக்வேரியம் டிப்ஸ்க்கான சேனல். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஹாபியில் நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு நிறைய ஃபிஷ் டேங்க்ஸ் பார்த்து ரொம்ப கிரேஸ் ஆகி நம்மளும் இந்த மாதிரி மீன் தொட்டி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி மீன் தொட்டி வாங்கி அது உங்களுக்கு பிடிச்சமான ஃபிஷ்ஷஸை வாங்கி விட்டு வளர்த்துருப்பீங்க. ஒரு ஸ்டேஜில் அடிக்கடி ஃபிஷ்ஷஸ் செத்து போகுது. ஸோ ரொம்ப கலங்கலாகுது தொட்டி. ஸோ இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது. இதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்டூடெண்ட்ஸு, ஓரளவுக்கு சின்ன பசங்க, ஓரளவுக்கு மிட் ஏஜில் இருக்கிறவங்களால தான் வளர்க்க முடியும். நமக்கெலாம் வந்து வேலைக்கு போகிற நமக்கெலாம் செட் ஆகாது. ஸோ நமக்கு டைமும் இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு நிறைய பேர் ஏற கட்டிடுவாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு மீன் தொட்டி பார்த்து எல்லா மீன்களும் ஒரே மாதிரி தான் வளர்க்கணும், எல்லா மீனுக்கும் ஒரே தொட்டி அமைப்பு தான் தேவைப்படும், நீளம் எல்லாமே வந்து நம்ம இஷ்டத்துக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு எந்த மீனோட எந்த மீனோட விடலாம்னு நினச்சிட்டு ஓரளவுக்கு ஒரு அவேர்னஸ் இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மீன்களை வாங்கி விடுறது, தொட்டி வந்து செட் பண்ணுறது, அதே மாதிரி பவுல் செட்டப்பில் வந்து எந்த ஃபிஷஸ் வாங்கி விடணும் எது விடக்கூடாது, இதெல்லாம் தெரியாமல் வந்து ஃபஸ்ட்டு பிகினராக இருக்கிறவங்க பண்ணுற தப்பு இதுதான். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் ஃபிஷ்ஷஸ் செத்து போய் செத்து போய் ரொம்ப போடுற காசும் வேஸ்ட் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி என்ன தான் கேர் பண்ணாலும் ஃபிஷ்ஷஸ் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்காது அவங்க கூட ரொம்ப நாள். இதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு சில பேசிக் கான்செப்ட்ஸ் வந்து புரிஞ்சிக்காமல் இந்த ஹாபியில் இருக்கிறதுனால தான். இது பொதுவாக வந்து நீங்கள் பிகினராக இருக்கிறவங்களுக்கு கொஞ்ச நாள் செட் ஆகிற வரைக்கும் தான் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப ஈஸியாகவே பேலன்ஸ்டாக மெயின்டைன் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு ஃபிஷ் டேங்க் செட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன மாதிரி டைம் இருக்குது, ஒரு வீக்கெண்டில் வந்து ஒரு 1 hour spend பண்ண முடியுமா, ஒரு வாட்டர் சேஞ்சுக்கு ஒரு half an hour to 1 hour spend பண்ண முடியுமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பாயிண்ட்லையுமே இன்னொருத்தர் வளர்க்குற ஃபிஷ் வந்து நம்ம வளர்க்கணும் வாங்கி அப்படின்னு நம்ம பிளைண்டாக முடிவு பண்ணிடவே கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அதுக்கு அந்த டிசிஷன் போகிறதுக்கு முன்னாடி அந்த ஃபிஷ்ஷுக்கு என்ன மாதிரி கேர், மினிமம் கேர் தேவைப்படும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கேர்னு நான் சொல்கிறது எல்லாமே ஒன்லி நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மட்டும் இல்லை, கொஞ்சம் பணம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் சொல்கிறேன். ஸோ அந்த ஃபிஷ் டேங்க்கான ரிக்குவயர்மெண்ட் என்ன, ஸோ அந்த ஃபிஷ் வளர்க்குறதுக்கு ரிக்குவயர்மெண்ட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கப்பி ஃபிஷ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப பேசிக்கில் இருந்து காஸ்ட்லி கப்பீஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ 600 ரூபா பேர் விற்கிற கப்பீஸும் இருக்குது, வெறும் 10 ரூபா 15 ரூபா விற்கிற கப்பீஸும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டுமே வந்து ஒரே ஃபேமிலி ஃபிஷ்னாலுமே இந்த 600 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய கப்பியை வந்து நீங்கள் ஒரு நார்மல் டேங்க்கில் வளர்க்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஸோ இது வந்து இந்த காஸ்ட்லியான கப்பி ஃபிஷ்ஷஸ் வந்து பிளான்டட் டேங்க்கில் மட்டும்தான் இருக்கும், நான் பிளான்டட் டேங்க்கில் இருக்காது. இந்த மாதிரிலாம் ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கும். இது வந்து நீங்கள் வாங்குறீங்க, எனக்கு ஒரு பேர் வேணும்னு கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. நீங்கள் கேட்டால் மட்டும்தான் அதோடைய ரிக்குவயர்மெண்ட் என்ன, அதாவது உண்மையான ரிக்குவயர்மெண்ட் என்ன அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ எக்ஸ்பென்சிவான ஃபிஷ்ஷஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து அதை அனலைஸ் பண்ணுங்கள். அது எந்த மாதிரி இதுன்னு சொல்லி நீங்கள் கூகுள் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். அதோட ரிக்குவயர்மெண்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இருக்கிற கண்டிஷனுக்கு ஃபிஷ்ஷஸ் வந்து சேல் பண்ணுறாங்க இல்லையா அக்வாரியமில், மோஸ்ட் ஆஃப் வந்து ஹைப்ரிட் ஃபிஷ்ஷஸ் வந்து வந்துடுச்சு. அதாவது நேச்சுரலாக வந்து அதோடைய ஜெனட்டிக்கலாக நேச்சுரல்லேருந்து அது வந்து வளர்த்து ப்ரீடாகி வந்ததெல்லாம் போயிட்டு இப்போ வந்து என்ன சொல்கிறது, எக்ஸஸாக வந்து கலரேஷன் எதிர்பார்க்குறாங்க கஸ்டமர். வந்து அந்த ஃபிஷ்ஷுக்கு இருக்கிற கலரேஷன் ரொம்ப பாப்பப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுனால ஸோ ப்ரீடர் சைட்லேயுமே வந்து நிறைய கிராஸ் ப்ரீடிங் பண்ணி நிறைய வேரியேஷன்ஸ் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பீட்டா ஃபிஷ் பார்த்துக்கோங்களேன். இப்போது நீங்கள் 90ஸில் இருந்த ஃபைட்டர் ஃபிஷ்க்கும் இப்போ இருக்கிற பீட்டா ஃபிஷ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கலரில் ரொம்ப ஸ்டன்னிங்காக இருக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ வெரைட்டிஸ் க்ரியேட் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா, நிறைய இம்போர்ட்டட் வெரைட்டிஸை வாங்கி இவங்க லோக்கலாக ப்ரீடிங் ட்ரை பண்ணி அது சக்ஸஸ் ஆகி அதில் வந்து ரொம்ப பிஸ்னஸ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து காமனாக இந்த பிஸ்னஸில் நடக்கிறது தான். நம்ம வாங்கி வளர்க்கும் போது அதுக்கு உண்டான ரிக்குவயர்மெண்ட் கொடுத்தாலே போதும். ஸோ நம்ம அந்த ப்ரீடிங் சைடு ரொம்ப உள்ளே போக தேவையில்ல. ஸோ இது வந்து நம்ம வீட்டில் வாங்கி வளர்க்குறது, அதே மாதிரி வளர்க்குறது வந்து வேறு ஒரு பேட்டர்னு. அதே மாதிரி ப்ரீடர் சைடில் ஒரு ஃபிஷ்ஷை கேர் பண்ணி அக்வாரியம்க்கு கொண்டு வர்றது வரைக்கும் இருக்கக்கூடிய பேட்டர்னே வந்து வேறு. ஸோ ரெண்டும் ஒன்றும் கிடையாது. நம்ம வளர்க்கும் போது நம்ம எப்படி அந்த ஃபிஷ்ஷை வந்து கேர் பண்ணணுங்கிறது தனி. இப்போ ஃப்ளவரான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இம்போர்ட்டடும் இருக்குது, லோக்கலும் இருக்குது. ஸோ லோக்கல் வாங்குறது தான் நான் எதை அட்வைஸ் பண்ணுவேன்னா, நீங்கள் லோக்கல் ப்ரீட் எதுவோ அதில் என்ன கலர் பேட்ச் இருக்கோ அது போதும், அதை அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கி வளர்த்துங்கன்னு தான் சொல்லுவேன். சில இம்போர்ட்டட் ஃப்ளவரான்ஸ் வந்து வாங்கினீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஃபுல் ரெட் கலரில் இருக்கும். கலரேஷனே நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க அந்த பேட்டர்னில் கலர்ஸு. ஒரு சில டைமில் அக்வாரியமில் வரும். அவங்களே அதை எப்படா சேல் பண்ணலான்னு பார்ப்பாங்க. ஒருவேளை அந்த ஃபிஷ்க்கு ஏதாவது செஞ்சிருச்சுன்னா அதை ஹீல் பண்ணி மறுபடியும் கஸ்டமருக்கு சேல் பண்ணுற வரைக்கும் அவங்களுக்கு திக்கு திக்குன்னு தான் இருக்கும். ஸோ ஏன்னா அதில் போட்ட பணம் வந்து அவங்களுக்கு வேஸ்ட் ஆயிரும் ஒருவேளை அந்த ஃபிஷ்ஷை வந்து லூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா. அப்போ நீங்கள் அதை வாங்கி ஒரு லாங் லாஸ்டிங்காக அந்த ஃப்ளவர் அண்ட் ஃபிஷ்ஷை அடல்ட் ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு வரும்போது அது எவ்வளோ பெரிய மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கு தான் லோக்கல் ப்ரீடர்ஸில் வந்து எது அட்வைசபிளோ, எது ஓரளவுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் கம்மியாக இருக்கோ அதுக்கு போகிறதே பெஸ்ட்டு. ஸோ இதே அரோனா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஒரு சில அரோனா ஃபிஷ்ஷஸ் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக சொல்லுவாங்க. ஸோ இந்த காஸ்ட்லியான அரோனா ஃபிஷ் போகும்போது நீங்கள் யோசிச்சு பார்க்கணும், அந்த வெரைட்டிக்கு என்ன மாதிரி இது தேவைப்படும் அப்படின்றது. எல்லா அரோனா ஃபிஷ்க்கும் ஒரே பேசிக் கேர் வந்து கொடுத்து தான் ஆகணும். டேங்க் ரிக்குவயர்மெண்ட் வந்து ரொம்ப லென்த்தாக கொடுக்கணும். ஸோ ஃப்ளவரான் பொறுத்த வரைக்கும் டாப் அண்ட் பாட்டமில் வந்து ஸ்விம் பண்ணும். அரோனா பொறுத்த வரைக்கும் லென்த் வைஸ் வந்து பெரிய டேங்காக தேவைப்படும். ஸோ இந்த ஃபிஷ்ஷஸ்லாம் வாங்கி வளர்க்கும் போது ஹீட்டரு, அப்புறம் API water testing kit, TDS check பண்ணுற மீட்டரு, இதெல்லாம் இல்லாமல் இந்த ஃபிஷ்ஷுக்கு போகவே செய்யாதீங்க. எக்ஸ்பென்சிவ் ஃபிஷ்ஷஸ்க்கு போகும்போது உங்கள் வாட்டரோட கண்டிஷன் வந்து ஃபிஷ்ஷுக்கு எது ரிக்வயர்டோ, எந்த பேராமீட்டர்ஸ், வாட்டர் பேராமீட்டர்ஸ் ரிக்வயர்டோ அதுக்கு மேட்ச் பண்ணி நீங்கள் பேலன்ஸ் பண்ணுறது வந்து மேண்டேட்ரியான விஷயம். அதாவது நீங்கள் அது ஜஸ்ட் லைக் that விட முடியாது. விட்டீங்க அப்படின்னா ஃபிஷ்ஷஸ்க்கு வந்து ஏற்றுக்காது. ஒரு ஃபிஷ்ஷு சாகிறதுக்கு 80% ரீசன் பார்த்தீங்கன்னா வாட்டர்லேருந்து தான் வரும். ஸோ வாட்டர்லேருந்து தான் அதுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். வாட்டர்லேருந்து தான் வந்து எல்லா பிரச்சனைகளுமே வரும். இன்னொரு ஃபிஷ்லேருந்து அதுக்கு ஒரு வியாதி வந்து தொத்திக்கணும்னா கூட அது வந்து த்ரூ வாட்டர் மூலியமாக தான் அந்த வைரஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா வின்டர் சீசனில் எல்லாருமே கோல்டு ஃபிஷ் வந்து வாங்கி வளர்க்குற எல்லாருமே ஒரு ஒரு ஃபிஷ்ஷாக தூக்கி தூக்கி போடுவாங்க, செத்து போயிடும். இதுக்கு காரணம் என்னென்னா கோல்டு ஃபிஷ் டேங்க் செட் பண்ணுறவங்க யார் அப்படின்னா ரொம்ப மிட் லெவலுக்கும் கீழே இருக்கிறவங்க, ஓரளவுக்கு பட்ஜெட்டில் நான் டேங்க் செட் பண்ணுறேங்கிறவங்க தான் செட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோல்டு ஃபிஷ் டேங்குக்கு யாருமே ஹீட்ரு தேவை வின்டர் சீசனில் அப்படிங்கிறத நினைக்கிறதே இல்லை. ஆனால் கோல்டு ஃபிஷ்க்கு கண்டிப்பாக ஹீட்ரு தேவை. ஸோ இதெல்லாம் வின்டருக்கு வந்து ரொம்ப வீக்னஸ் உடைய ஃபிஷ்ஷஸ்ஸு. ஸோ சீக்கிரமாக செத்து போயிடும் வின்டர் சீசனில். இதோட டெம்பரேச்சர், வாட்டர் டெம்பரேச்சர் வந்து மாடரேட்டாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் செத்து போகக்கூடிய ஃபிஷ்ஷஸ்ஸு. இதே பார்த்தீங்கன்னா ஒரு டின்ஃபைல் பார்பு ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பான ஃபிஷ்ஷு, சில்வர் ஷார்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே வின்டர் சீசனில் எதுவுமே ஆகாது, சம்மர் சீசனில் ஒன்றும் ஆகாது. டேங்க்கில் 10% வாட்டர் இருந்தால் கூட சர்வைவ் ஆகும். ஸோ அந்த ஃபிஷ்ஷோட நேச்சர் அந்த மாதிரி, ஸோ இந்த ஃபிஷ்ஷோட நேச்சர் இது மாதிரி. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு ஃபிஷ்க்கும் ஒரு ஒரு இது இருக்கும்போது நீங்கள் வந்து எந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேலன்ஸ்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணால் உங்களுக்கு டைம் சேவ் ஆகணும். அதே மாதிரி ஃபிஷ்ஷு வந்து நீங்கள் லூஸ் பண்ணாமல் இருக்கணும். இப்படின்னா இதுக்குண்டான பேசிக் கேர் வந்து டைம் வைஸும் சரி, மணி ஸ்பெண்ட் பண்ணுறதும் சரி, இது ரெண்டுமே நீங்கள் கொண்டு போயே ஆகணும். இது கண்டிப்பாக முக்கியத்துவமான விஷயம் இந்த ஹாபியில். ஸோ இது வந்து தெரிஞ்சிக்காமல் டேங்க் செட் பண்ணுறது ஒன்று. அதே மாதிரி இம்ப்ராப்பர் டேங்க் மேட்ஸை விடுறது. ஒரு செட் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் வந்து அவங்க வீட்டில் வச்சுருப்பாங்க. அக்வேரியமில் போய்ட்டு இன்னொரு ஃபிஷ் பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி எனக்கு இந்த ஃபிஷ் வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஏற்கனவே உங்கள் மீன் தொட்டியில் என்ன மீன் இருக்குன்ட்டு அக்வேரியமில் தெரிஞ்சாலாவது அவங்க சஜஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க இந்த மீன் கூட இது விடலாமா என்னென்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, இது வேண்டாம், இந்த ஃபிஷ் வந்து இதை நிப்பிங் பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேர் கோய்கார்ப்பு வளர்க்கும் போது கோய்கார்ப்பு கூட கொண்டு போய் சிக்லிட்ஸை விடுவாங்க. கோய்கார்ப் ஃபிஷ் வந்து ரொம்ப ஆக்டிவான ஃபிஷ்ஷாக இருந்தாலும் சிக்லிட்ஸுக்கு முன்னாடி எந்த ஃபிஷ்ஷாக இருந்தாலும் வந்து அதோட அக்ரெசிவ் நேச்சருக்கு பண்ண முடியாது. அதோடைய இது வந்து அதை நிப்பிங் பண்ணிடும். கோய்கார்ப்பை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக்கி விட்டு செத்து போயிடும் கோய்கார்ப்பு. ஸோ இந்த மாதிரி இம்ப்ராப்பர் டேங்க் மேட்ஸ் போடுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி டேங்க்குக்குள்ளே டாய்ஸ் வைக்கிறது ரொம்ப ஆசைப்பட்டு நிறைய டாய்ஸ் வச்சு ஃபிஷ்ஷோட ஸ்விம்மிங் இதை வந்து ஸ்பாயில் பண்ணுறது, ரொம்ப எக்ஸஸாக டாய்ஸ் வைக்கிறது. அதேமாதிரி பிளான்டட் டேங்க் வைக்கும்போது ஒரே அடியாக டென்ஸ்டாக பிளான்ட்ஸ் வச்சிங்க அப்படின்னா ஃபிஷ்ஷஸை லிமிட் பண்ணணும். ஸோ ஃபிஷ்ஷஸும் மேக்ஸிமமாக நிறைய வாங்கி விட்டுட்டு ரொம்ப டென்ஸாக பிளான்ட் வச்சுருந்தீங்கன்னா ஃபிஷ் வந்து கொஞ்சம் கஷ்டப்படும். ஸோ பிளான்டட் டேங்க் பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய பேர்டனாக ஃபிஷ்ஷஸ்க்கு இருக்காது. காரணம் என்னென்னா ஓரளவுக்கு ஃபிஷ்ஷோட மேக்ஸிமம் க்ரோத்தே பார்த்தீங்கன்னா 9 என்ன சொல்கிறது, ஒரு 1 இன்ச்சு அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ 1 இன்ச்சு டு 2 இன்ச்சஸ்க்கு தான் மேக்ஸிமமே வளரும். அதிகபட்சம் வந்து 3 இன்ச்சஸ்க்கு ஒரு சில பவுடர் ப்ளூ கௌராமிஸ்லாம் இருக்கு இல்லையா, ஓரளவுக்கு கௌராமியில் கொஞ்சம் பிளான்ட் டேங்க் வெரைட்டிஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப வித்து ஜாஸ்தியாக பெருசாக இருக்கும். இந்த நியான் ரெயின்போ அதெல்லாம் பெருசாக தெரியும். ஸோ மற்றபடி மெஜாரிட்டியாக பிளான்ட் டேங்கில் இருக்க ஃபிஷஸ்லாம் சின்னதாக தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ நான் மேக் பண்ணது என்னென்னா, ஸோ பேசிக்காக பிகினர்ஸ்க்கான இந்த வீடியோ இது. ஸோ உங்களுக்கு வந்து இது புரியும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இப்போ இனிமேல் தான் ஒரு புது மீன் தொட்டி செட் பண்ண போகிறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.